64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, ருத்ராட்ச மணிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிற போகிறோம். ருத்ராட்ச மணி எம்பெருமான் சிவபெருமானுடைய கண்கள்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த கண்கள்லேருந்து உதிச்சது தான் ருத்ராட்ச மரம். அந்த மரத்திலிருந்து காய்க்கக்கூடிய அந்த காய்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி நிலை இருக்குது. நிறைய முகங்கள் கொண்டது இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ மெயின் சாப்டருக்கு வந்துடலாம். ருத்ராட்ச மணிகளில் சிவமாலைன்னு இருக்கு. சரிங்களா? சிவமாலை, கௌரி மாலை, அர்த்தநாரீஸ்வரர் மாலை, நாராயண மாலை, லக்ஷ்மி மாலை, சரஸ்வதி மாலை, கார்த்திகை மாலை, கார்த்திகேயன் மாலை, ஹனுமான் மாலை, நவகிரக மாலை, நட்சத்திர மாலை, சித்த மாலை, இந்திர மாலை, இது போன்ற நிறைய வகைகள் மாலைகளை கோர்த்து போட்டிருக்காங்க நம்ம குருநாதர் சித்தர்கள். சரிங்களா? அந்த மணியில நம்ம இப்ப பார்க்கறது சிவமாலையை பார்க்க போறோம். சரிங்களா? இந்த சிவமாலைன்னா என்ன அப்படின்னா, இது 3 ருத்ராட்சங்களை கொண்டது. சரிங்களா? இது 3 பெரிய ருத்ராட்சம் இருக்கு இல்லைங்களா? 5 முகம் 6 முகம் இந்த மாதிரி பெருசா இருக்கு இல்லைங்களா? அதுல அந்த பெரிய சைஸ்ல இருக்கிற ருத்ராட்ச மணிகள்ல ஒரு 4 முகமும், ஒரு 5 முக ருத்ராட்சமும், ஒரு 6 முக ருத்ராட்சமும் சேர்த்து கோர்த்த மணி. சரிங்களா? இந்த 3 வகையான ருத்ராட்சத்தையும் ஒட்டா சேர்த்து தன்னோட கழுத்துல அணிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? இந்த மணிக்கு பேர் தான் சிவமாலை. சரிங்களா? இந்த மணி அற்புத சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இந்த 3 மணியும் இம்பார்ட்டன்ட். 4 முகம் 1, 5 முகம் 1, 6 முகம் 1, இது மூணையும் சேர்த்து நடுப்பகுதியில் வச்சுக்கிட்டு மற்றது நம்ம எல்லாத்துலேயும் 5 முகமாக கூட கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு எண்ணிக்கை எத்தனை வேணும்னாலும் நீங்கள் 108 வர்ற மாதிரி பிறகு 103 கூட 5 முக ருத்ராட்சை போட்டுக்கலாம். இந்த மணி 3 மணி கட்டாயம் இருக்கணும். சரிங்களா? இல்லை இது போன்ற 5 முகமே சேர்த்தாம வெறுமனே இந்த ஒரு முகம், 5 முகம், 6 முகம், இந்த 3 முகத்தையும் சேர்த்து ஒட்டா கழுத்துல ஒரு கயிறுல கோர்த்து கூட நீங்க போட்டுக்கலாம். அதுவும் சிகப்பு கயிறாக இருந்தால் சிறப்பான வேலை செய்யும். சரிங்களா? இதை நம்மளோட கழுத்துல போட்டுக்கிட்டு அந்த ருத்ராட்சியை புனிதமா, ஏன்னா சிவமாலை, இதுக்கு பேர் சாதாரணமான மாலை இல்லைங்க, சிவமாலை. சரிங்களா? இது இந்த மாலையை நம்ம கழுத்துல போடுறதுனால எம்பெருமான் சிவபெருமானோட அம்மா சக்தியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளால நிச்சயமா உறுதியா பெற முடியும். ஏன்னா ருத்ராட்சிகள் அதிசக்தி வாய்ந்தது. எம்பெருமானோட சிவபெருமானுடைய நெற்றி கண்கள்ல இருந்து உதிச்சது. இந்த மரத்தை பார்த்தா கூட புண்ணியம். இது போன்ற ருத்ராட்சி நம்ம கழுத்துல அழிஞ்சிருந்தோமா அது எம்பெருமான் மனம் மகிழ்வாரு. அதே சிவபெருமானோட மாலைன்னு சொல்றாங்க நம்ம குருநாதர். நினைச்சு பாருங்க இது எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு. ஒரு 4 முகம், ஒரு 5 முகம், ஒரு 6 முகத்தை ஒன்னொன்னையும் கோர்த்து இதை மூணையும் சேர்த்து போட்டு விட்டோமா இதுக்கு பேர் தான் சிவமாலை. இந்த மாலையை நம்ம கழுத்துல அணிஞ்சோமா எம்பெருமானோட பரிபூர்ண அருளாசி நம்மளுக்கு உறுதியா கிடைக்குங்க. சரிங்களா? இது நம்ம குருநாதர் சித்தர்கள் அனுபவிச்சு இதை கண்டுபிடிச்சு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ருத்ராட்சி அணிக்குள்ள நாம புனிதமா இருக்கணும். சரிங்களா? சுத்தபத்தமா இருக்கணும். டெய்லியும் அதுக்கு உண்டான பூஜைகள் செய்யணும். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானையே நம்ம கழுத்துல அணிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேரே சிவமாலை. சரிங்களா? அதுக்கு நம்ம டெய்லியும் பாலாபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் செஞ்சு தூபதீபம் காட்டி அதுக்கு ஒரு சில வில்வத்தை வச்சு அதுக்கு கற்பூர தீபாராதனை காட்டி அதை நம்ம கழுத்துல அணியணும். சாதாரணமா எடுத்து இந்த 5 முகம் போட்டுட்டு இருக்கும் போது நம்ம பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? எந்த தீட்டுகளுக்கும் இது போட்டு போகக்கூடாது. சரிங்களா? முக்கியமா எம்பெருமான் சிவபெருமானுடைய பூஜை காலங்களை நீங்க நிச்சயமா அணியணும். சரிங்களா? பிரதோஷ காலங்கள் அணிஞ்சிங்களாலும் அற்புத பலன் தரும். எம்பெருமான் சிவபெருமானோட மந்திரங்களை உச்சரிக்கிறப்ப இந்த மாலையை நீங்க கழுத்துல அணிஞ்சிங்களா உங்களுக்கு உடனடியா எம்பெருமானோட சிவபெருமானோட பரிபூர்ண அருள் கடாட்சத்தை உங்களுக்கு தருவார். சரிங்களா? ஏன்னா எம்பெருமான் உண்டான அற்புத சக்தி வாய்ந்த மாலை. சரிங்களா? இது மிக மிக சிறப்பு. இதோட மணிகள் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. நீங்க ஆனா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். ஆனா கொஞ்சம் காஸ்ட்லியா தான் சொல்லுவாங்க. 4 முகம் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. 5 முகமும் 6 முகம் கூட கொஞ்சம் காசு கம்மியா இருக்கலாம். 4 முகம் என்ன ரேட்டுன்னு தெரியல. விசாரிச்சு அது போல நீங்க உங்களோட இந்த காரியங்களை செய்யக்குள்ள கரெக்டா யாரிடமும் போய் ஏமாறாம உங்களுக்கு தூய்மையான ஒரிஜினல் ருத்ராட்சமே கிடைக்கிற மாதிரி கோயில்கள்ல வாங்க. திருவண்ணாமலை கோயில் இருக்கு உள்ளார, அங்க போய் கேளுங்க, நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? இது போன்ற கிடைச்ச அந்த மாலையை நீங்க கழுத்துல அணிக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா உறுதியா எம்பெருமான் சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசி உறுதியா கிடைக்குங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லை. இது எல்லோரும் முயற்சி செஞ்சு பயனடைங்க. இது போட்டிருக்கக்குள்ள எந்த ஒரு தீட்டு காரியங்களும் செய்யக்கூடாது. தயவு செய்து ரொம்ப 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 புனிதமானது. சரிங்களா? ருத்ராட்சியை பல்வேறு கருத்துக்களை ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எதையும் நம்பாதீங்க. எம்பெருமான் சிவபெருமானுடைய அற்புத கருணை இதெல்லாம். சரிங்களா? அவரே நம்ம கூட இருக்கிறதுக்கு சமம். சரிங்களா?
ஏன்னா ருத்ராட்சியில் அவ்வளோ பெரிய சக்தி நிலை இருக்குது. இது எல்லோரும் நம்ம உணர்ந்து அந்த ருத்ராட்சியை போற்றி புகழும் எம்பெருமான் சிவபெருமானோட திருவடியில் நம்ம சரணடைவோம். சரிங்களா? இது ஒரு அற்புதமான பதிவு, எல்லோரும் பயன்படுத்துங்க. சரிங்களா?
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.